இந்த மரத்தில் பாருங்கள், தென்னை மரத்தில் வண்டு தாக்குதல், வண்டு நிறைய தாக்கியிருக்குது. குறும்பெல்லாம் நிறைய கொட்டிருச்சு. இதுக்கு எப்படி மருந்து கட்டுறதுன்னு இப்போ பாருங்கள். இந்த மாதிரி நல்லா இளஞ்ச பேரை எடுத்துக்கணும். பேரை நல்லா சீவி விட்டுக்கணும். அந்த மாதிரி
நூல் கண்டு
இந்த மாதிரி ஒரு நூல் நல்லா இறங்குற மாதிரி ஒரு நூல் போட்டு கட்டிக்கணும். கெட்டியான நூல் போட்டு இந்த மாதிரி கவரில், அதாவது இந்த கவர் வந்து பார்த்திங்கன்னா மண்ணோட மண்ணை இழுத்து போயிருங்க நாளடைவில். அந்த மாதிரி கவர் போட்டு தான் கட்டணும். பிளாஸ்டிக் பை இதில் யூஸ் பண்ணக்கூடாது.
100 ml.
மரத்துக்கு 100 ml வீதம் கட்டினோம்னா இதில் இருக்கிற வண்டு தாக்குதல், குறும்பை கொட்டுறது, இந்த மரம் சூப்பையாக வர்றது, நிறையா கம்ப்ளைண்ட்டுக்கு இதை வந்து கேட்கும். இந்த மாதிரி நல்லா இறுக்கமாக கட்டி விட்டிங்கன்னா அது மினிமம் ஒரு நாள் இல்லை 2 நாளில் உங்களுக்கு மேலே மரத்தில் மேலே ஏறிடும்.
எட்ஜ் வரைக்கும் வச்சுருக்கேன்.
எட்ஜு வரைக்கும் அந்த கடைசி வரைக்கும் அந்த வேரை விட்டு வச்சிடணும். நல்லா கட்டி விட்டுட்டு லைட்டாக மூடி விட்டிங்கன்னா அந்த வேர் காயாமல் இருக்கிறதுனால நம்ம சீக்கிரமாக இழுத்துரும். மூடாமல் விடலாம், பட்டு கொஞ்சம் லேட்டாக இழுக்கும். வேரை மூடி விட்டோம்னா அந்த வேர் காயாமல் இருக்கிறதுனால அந்த ஈரப்பசை எப்படி இருக்கும், அதனால் சீக்கிரமாக உங்களுக்கு வந்து அந்த இழுத்துரும், சீக்கிரமாக இழுத்துரும் வச்சுக்கலாவே.